எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் parenting ஐ பற்றி பார்க்கலாங்க. குழந்தைகளோட பிஹேவியரும் ஆக்டிவிட்டீஸும் அவங்களோட அம்மா அப்பாவை அப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷனை பொறுத்து தான் இருக்கும். பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கிற டிசிப்ளினும் ஆக்டிவிட்டீஸும் தான் அவங்களோட குழந்தைங்களுக்கு நல்ல டிசிப்ளினும் அப்புறம் வந்து ஆக்டிவிட்டீஸையும் சொல்லித்தரும். இப்போ பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு பார்க்கணுன்னு தோணும். அதனால நாங்கள் படித்ததெல்லாம் மறந்துடுவோம். ஐயா அதனால எங்களுக்கு கண்ணுக்கும் கண்ணாடி போடுற நிலம வந்துடும். அதனால பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபோன் பார்க்குறத கம்மி பண்ணிங்கன்னா எங்களோட ஸ்டடியும் அப்புறம் ஆக்டிவிட்டீஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் ஃபோனில் நிறையா அன்வான்ட் வீடியோஸ்லாம் வருது. அதை பார்க்குறதுனால நாங்கள் கெட்டு போயிடுறோம். பேரண்ட்ஸு கொஞ்சம் ஃபோன் பார்க்குறத கம்மி பண்ணிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எங்கள் ஸ்டடி கான்சன்ட்ரேட் பண்ணுறதுலையும் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பேரண்ட்ஸ் நாங்கள் இருக்கும்போது யூடியூப், இன்ஸ்டாகிராமில் அவங்க தகுந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து அதை பார்க்கும்போது நாங்கள் கெட்டு போயிடுவோம். பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் இருக்கும்போது யூடியூப், இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீடியோ அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி வீடியோ பார்த்துட்ருப்பாங்க. அதை வந்து நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் கெட்டு போயிடுவோம். அப்போ வந்து எங்களோட எங்களோட படிப்பில் எங்களுக்கு எங்களுக்கு கவன் கவனக்குறைவாக இருக்கும். அப்போ வந்து நாங்கள் அதை பார்க்கும்போது எங்களுக்கு படித்ததெல்லாம் மறந்துடும். அதனால பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பார்க்குறத குறைச்சிட்டு எங்கள் கூட சொல்லித்தரலாம், இல்லைன்னா எங்கள் கூட விளையாடலாம். இப்போ வந்து யூடியூப்பில் சின்ன பசங்களே நிறைய அன்வான்ட் அன்வான்ட் வீடியோஸை போடுறாங்க. அதை தவிர்த்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களோட பிரெயினும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் உங்களோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன வயசுலேயே நாங்கள் அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டா நாங்கள் பெருசாகும்போது எங்களுக்கு அது தே தேவையில்லாத மாதிரி தான் எங்களுக்கு தோணும். அதனால சின்ன வயசுலேயே ந நல்லதை கற்றுக்கிட்டா அது நம்ம பெருசானதுக்கப்புறம் நம்மளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இப்போ வந்து அன்வான்ட் திங்ஸை விட்டுட்டு வாண்டட் திங்ஸை நிறையா பண்ணணும். இப்போ வந்து நாங்கள் சின்ன வயசுலேயே பேரண்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு ஃபோன் கொடுத்தா தான் அவங்க அமைதியாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு ஃபோனை ரொம்ப நேரம் கொடுக்கறதுனால எங்களோட கான்சன்ட்ரேஷன் அப்புறம் ஸ்டடி வந்து ப்ராப்ளமாக இருக்குது. அதனால அப்படி ஃபோனை கொடுக்கறத தவிர்த்துட்டு ப்ளேயிங் திங்ஸ் அப்புறம் நிறைய ஆக்டிவிட்டீஸ், ஃபேமிலி கேம்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன் அப்புறம் பிரெயின் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் ஸ்டடியில் நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க. இன்றைக்கி இருக்கிற காம்படிஷன் உலகத்தில் நாங்கள் வந்து நல்லா படித்தா தான் நாங்கள் பெருசானதுக்கப்புறம் எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நாங்கள் பெருசானதுக்கப்புறம் நாங்கள் கஷ்டப்படுற மாதிரி ஆயிடும். அதனால இப்போயே எங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அப்புறம் ஆக்டிவிட்டீஸ்க்கும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இங்கே நாங்கள் படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாலும் நீங்கள் தான் காரணம். இல்லைனாலும் நாங்கள் எதாவது பேட் ஹேபிட்ஸ் பண்ணாலும் நீங்கள் தான் காரணம். அதனால முடிஞ்சளவுக்கு குழந்தைகளுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லித்தர்றது நல்லது. இப்போ நம்ம இப்போ நாங்கள் ஸ்கூலில் விட்டு வந்தோடனே nine o'clock to four o'clock நாங்கள் ஸ்கூலில் இருப்போம். அப்படி வரும்போது நீங்கள் எங்களுக்காக ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா எங்கள் கூட விளையாடலாம். இல்லைன்னா அதர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். இதெல்லாம் தவிர்த்துட்டு ஃபோன் பார்க்குறதோ இல்லை டிவி பார்க்குறதோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நாங்களும் அதைத்தான் பண்ணுவோம். அதனால டிவி பார்க்குறது ஃபோன் பார்க்குறதெல்லாம் குறைச்சிக்குங்க. இப்போ வந்து குழந்தைங்க வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அதே தான் நாங்களும் பண்ணுவோம். இப்போ வந்து அவங்க ந இப்போ வந்து அவங்க வந்து நல்லது பண்ணுறாங்கன்னா நாங்களும் அதைத்தான் பண்ணுவோம். இவ் இல்லைன்னா அவங்க கெட்டது பண்ணாலும் நாங்களும் அதுதான் பண்ணுவோம். இப்போ வந்து மற்றவ எங்கள் பேரண்ட்ஸ் வந்து மற்றவங்கிட்ட ஹாப்பியாக பழகுனா நாங்களும் ம மற்றவங்கிட்ட ஹாப்பியாக பழகுவோம். இப்போ குழந்தைகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு டிசிப்ளின் தான் முக்கியம். அப்புறம் ரெண்டாவது தான் படிப்பு. அப்புறம் பேரண்ட்ஸ் வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லித் தராங்களோ அந்த அளவுக்கு தான் நாங்களும் டிசிப்ளினாக இருப்போம். அப்புறம் அப்புறம் ஸ்டடியும் அதே மாதிரி தான். அது அவங்க எவ்வளோ சொல்லித் தராங்களோ அவ அப்புறந்தான் நாங்களும் அதையே தான் பழகுவோம். இப்போ வந்து பேரண்ட்ஸு குழந்தைங்கக்கிட்ட ஃபோன் கொடுக்கறதுனால அந்த அந்த ஃபோனில் ந நிறையா படிக்கிற சம்மந்தமான ஆப்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து குழந்தைகள் அன்வான்டட் ஆப்ஸை பார்க்குறதுனால அவங்களோட படிப்பு கெட்டு போயிடுது. அன்வான்டட் ஆப்ஸை தடுத்துட்டு நல் படிக்கிற சம்மந்தமான ஆப்ஸ் பார்க்குறது குழந்தைங்களுக்கு நல்லது. பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகள்கிட்ட ஃபோனை கொடுத்து அவங்க கம் ஃபோன் கொடுத்தா தான் கம்முன்னு இருக்காங்கன்னு பேரண்ட்ஸ் ரொம்ப நேரம் குழந்தைங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்து அவங்க படிப்பு கெட்டு போகுது. இப்போ வந்து குழந்தைங்க வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அதே தான் நாங்களும் பண்ணுவோம்.
இப்போ வந்து நாங்கள் நிறையா phone use பண்ணால் சின்ன வயசுலேயே நாங்கள் கண்ணாடி போட வேண்டியதாயிடும். அப்புறம் ஸ்டடிலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அப்புறம் வந்து மா மார்க்ஸ் படிக்காமல் நாங்கள் கொஞ் கம்மியாக மார்க் எடுத்தால் நீங்கள் எங்களை தான் திட்டுவீங்க. இப்போ நீங்கள் வந்து சும்மா இருக்கும்போது ஷார்ட்ஸ் பார்க்குறதோ இல்லை வேறு ஏதோ ஃபோனில் பண்ணுறதோ அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் உங்கள் கண்ணும் தான் போ உங்கள் கண்ணும் தான் சரி சரியில்லாமல் ஆகும். அது அதுக்கு வந்து நீங்கள் நீங்கள் சும்மா இருக்கும்போது எங்கள் கூட விளையாடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க. நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக எங்கள் மதர் வந்து ஆர்கானிக்காக வீட்லேயே ரெடி பண்ண மசாலாலாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அது அந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னா அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை அதை பார்த்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியாக இருங்க. Thank you.